வாழ்த்துக்கள் அன்பு நட்புறவுகளே. காலத்துக்கு ஏற்றாற்போல் ஒரு அற்புதமான வருமான வாய்ப்பை இங்கே நம்ம காண இருக்கிறோம். www.powerpulse.live என்ற இணையதள முகவரியில் இயங்கக்கூடிய power pulse நிறுவனத்துடைய வருமான வாய்ப்புக்கு உங்களை வரவேற்கிறோம். கர்நாடகாவை சேர்ந்த இந்த power pulse நிறுவனத்தில் நாம் ஏன் இணைய வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலக பிரசித்தி பெற்ற புத்தகம் ரிச் டேட் புவர் டேட் என்ற புத்தகத்துடைய ஆசிரியர் ராபர்ட் கியோசகி சொல்லக்கூடிய கருத்து, ஒவ்வொரு மனிதனுக்கும் நேரம்தான் பணத்தை உருவாக்குகிறதுன்னு சொல்கிறாரு. உலகில் சிறுபான்மை மக்களாக இருக்கக்கூடிய பிஸ்னஸ் ஓனர் 5% மட்டுமே இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட 95% பணம் இருக்கிறதாகவும், பெரும்பான்மை மக்கள் வேலைக்கு போகிறவங்களும் சுயதொழில் செய்கிறவங்களும் 95% இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள்கிட்ட 5% பணம் மட்டுமே இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதுக்கான காரணம், வேலைக்கு போகிறவங்களும் சுயதொழில் செய்கிறவங்களும் இண்டிவிஜுவல் எஃபர்ட் போடுறதுனால லிமிட்டட் இன்கம் தான் கிடைக்கும். வேலை செய்யலைன்னா அந்த வருமானமும் வராத போயிடும். ஆனால் ஒரு டீமை கட்டமைக்கக்கூடிய பிஸ்னஸ் ஓனருக்கு அன்லிமிட்டடாக இன்கம் கிடைக்குது. யார் வேலை பார்த்தாலும் அவருக்கு இன்கம் கிடைக்கும், பேசிவ் இன்கம். அப்போ நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா ஒரு டீம் இருக்கணும். ஒரு டீமை உருவாக்குறது மூலமாக நீங்கள் இங்கே பணம் சம்பாதிக்க போகிறீங்க. பவர் பல்ஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 3 விதமான லீவரேஜ் கிடைக்குங்க. மக்களை பயன்படுத்தி, சிஸ்டத்தை பயன்படுத்தி, டெக்னாலஜியை பயன்படுத்தி நீங்கள் விரும்பும் அளவுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு power pulse வாய்ப்பு. இப்போ நம்ம பவர் பல்ஸுடைய வருமான வாய்ப்பை பார்க்கலாம். உங்களுடைய பெயர், இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் கொடுத்து உங்களை அழைத்துறது மூலமாக நீங்கள் பதிவு செய்துக்குங்க. நீங்கள் பதிவு செய்யும்பொழுது உங்களுக்கான ஒரு அக்கௌண்ட் நம்பரும் 2 பாஸ்வேர்டும் கிடைக்கும். ஒரு பாஸ்வேர்டு லாகின் பாஸ்வேர்டு, இன்னொரு பாஸ்வேர்டு டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு. அதை நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. பவர் பல்ஸ் ப்ராஜெக்டில் 4 விதமான வருமானம் இருக்குங்க. Silver plan, gold plan, diamond plan, platinum plan. இந்த 4 பிளானுக்கான என்ட்ரி அமௌண்ட் சில்வர் பிளானுக்கு 900, கோல்டு பிளானுக்கு 2000, டைமண்ட் பிளானுக்கு 4000, பிளாட்டினம் பிளானுக்கு 8000. ஆக 14,900 ரூபா தேவைப்படுது. அதே நேரத்தில் 14,900 கொடுத்து நீங்கள் இந்த பிஸ்னஸ்க்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது. வெறும் 900 மட்டும் உங்கள் வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை பவர் பல்ஸில் கொடுத்து நீங்கள் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் கொடுக்கக்கூடிய 900 ரூபா சில்வர் பிளானுக்கான ஆக்டிவேஷன் ஃபீஸ். இந்த 900 ரூபாவுக்குமே நீங்கள் உங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு ரீசார்ஜ் செய்துக்கலாம். ஏர்டெல், பிஎஸ்என்எல், ஜியோ, வோடோஃபோன் எந்த சிம் கார்டு நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தாலும் நீங்கள் 900 கொடுத்து ஆக்டிவேட் பண்ண மறுதினம், அதாவது 24 ஹவர்ஸ் கழித்து முதல் 300 ரூபாய் உங்கள் ரீசார்ஜ் வேலெட்டுக்கு வந்துடும். 300 ரூபாய்க்குள்ளே ஏதோ ஒரு பேக்கேஜை நீங்கள் ரீசார்ஜ் செய்துக்கலாம். அடுத்த 300 30வது நாளும், அதுக்கு அடுத்த 300 60வது நாளும் உங்களுடைய ரீசார்ஜ் வேலெட்டுக்கு வந்துடும். ரெண்டாவது மூன்றாவது ரீசார்ஜ் உங்களுக்கு வர்றதுக்காகவும் உங்களுக்கு வருமானம் வர்றதுக்காகவும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை, இந்த அற்புதமான வாய்ப்பை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு தெரியப்படுத்தணும். இந்த ப்ராஜெக்டோட பெயர் ரிலேஷன்ஷிப் மார்க்கெட்டிங் என்று சொல்லக்கூடிய உறவு முறை வர்த்தகம். உங்களுடைய ஃபோன் கான்டாக்டில் இருக்கக்கூடிய அநேக பேருக்குமே ரீசார்ஜ் தேவை இருக்குது, வருமானம் தேவை இருக்குது. உங்களுடைய ஒட்டுமொத்த கான்டாக்டை ரெண்டாக பிரிச்சுருங்க, லெஃப்ட் டீம், ரைட் டீம் அப்படின்னு. லெஃப்ட் டீமில் முதல் நபர் அறிமுகப்படுத்துகிறீங்க, அவர் பேர் ஏ. ஏவை அறிமுகப்படுத்தின தேதியிலிருந்து 30வது நாள் உங்களுக்கு இரண்டாவது 300 ரூபா ரீசார்ஜ் வேலெட்டுக்கு வந்துடும். ரைட் சைடில் பி அப்பாயின்ட் பண்ணுறீங்க, அன்னிலிருந்து 60வது நாள் உங்களுடைய மூணாவது ரீசார்ஜ் உங்கள் அமௌண்ட்டுக்கு வந்துடும். உங்களுடைய டீமுக்கு நீங்கள் எஜுகேட் பண்ணும்போது ஒவ்வொரு நபரும் குறைந்தபட்ச செயல் திட்டமாக தலா இருவரை அறிமுகப்படுத்தும் பொழுது ஒவ்வொரு நாளும் உங்களுடைய டீமுடைய எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே இருக்கும். இப்போ பிளானை கவனிங்க. பவர் பல்ஸுடைய சில்வர் பிளான் மேட்சிங் போனஸ். யூன்றது நீங்கள், லெஃப்ட் சைடில் ஏ டீம் இருக்குது, ரைட் சைடில் பி டீம் இருக்குது. லெஃப்ட் சைடில் ஒரு நபர், ரைட்டில் ஒரு நபர் 900 ரூபா கொடுத்து ரீசார்ஜ் பண்ணார் அப்படின்னா அது ஒரு ஜோடி என்று அழைக்கப்படுது. இந்த ஒரு ஜோடிக்கு வருமானம் 200 ரூபாங்க. ஃபஸ்ட்டு ஜோடி மட்டும் 2:1 அல்லது 1:2, ஒரு பக்கம் 2 ஆப்போசிட்டில் 1 ஃபஸ்ட்டு டைம் மட்டும். அதுக்கப்புறம் அன்லிமிட்டெட் லெவலில் 1:1க்கு உங்களுக்கு 200 ரூபா கிடைக்கும். ஒரு நாளைக்கு 2 கட் ஆஃப், பகல் நேரத்தில் அதிகபட்சம் 5 ஜோடியும் இரவு நேரத்தில் அதிகபட்சம் 5 ஜோடிக்கான வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். காலை 6லேருந்து சாயங்காலம் 6 வரைக்கும் அதிகபட்சம் 5 ஜோடி, சாயங்காலம் 6 மணிக்கு மேலே மறுநாள் காலைல 6 மணிக்குள்ளே 5 ஜோடி, ஒரு நாளைக்கு 10 ஜோடி வருமானம் கிடைக்கும். ஒரு ஜோடிக்கு 200 ரூபா, 10 ஜோடிக்கு 2000 சம்பாதிக்கலாங்க ஒவ்வொரு நாளும். டெய்லி 2000 சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுடைய மாத வருமானம் 60,000 தொட முடியும். அன்பர்களே, 3 மாதத்துக்கு பிறகு நீங்களும் உங்கள் டீமில் இருக்கவங்களும் எடுக்க வேண்டிய உறுதிமொழி, வாழ்நாள் முழுவதும் உங்களுடைய ரீசார்ஜை பவர் பல்ஸை நீங்கள் தொடரும் பொழுது ஒரு முறை உருவாக்கின டீம் மூலமாக 3 மாதத்துக்கு ஒரு முறை மீண்டும் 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 உங்களுக்கு சில்வர் பிளானில் மேட்சிங் போனஸ் 200 ரூபா கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஒரு முறை செய்த வேலைக்கு வாழ்நாள் முழுவதும் வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு தான் பவர் பல்ஸுடைய silver plan. Power pulse silver plan working plan. மற்ற 3 பிளானும் நான் working income, passive income, automatic income. இப்போ நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சில்வர் பிளான்லேருந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கோல்டு பிளானுக்கு வருவீங்க. கோல்டு பிளான் ஒரு பேருக்கு 400 ரூபாய், ஒரு நாளைக்கு 10 பேர் 4000 வரைக்கும் சம்பாதிக்க முடியும். கோல்டு பிளான் நீங்கள் டைமண்ட் பிளானுக்கு முன்னேறுவீங்க. இங்கே ஒரு பேருக்கு 800 ரூபாய், ஒரு நாளைக்கு 10 பேர் 8000 வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்க முடியும். டைமண்ட் பிளான் பிளாட்டினம் பிளானுக்கு நீங்கள் முன்னேறுவீங்க. இங்கே ஒரு பேருக்கு 1600 ரூபாய், ஒரு நாளைக்கு 10 பேர் 16,000 வரைக்கும் சம்பாதிக்க முடியும். அன்பு நண்பர்களே, நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம் அத்தனை உங்களுக்கு தான். ஆனால் சில்வர் பிளான்ல இருந்தும் கோல்டு பிளான்ல இருந்தும் டைமண்ட் பிளான்ல இருந்தும் உங்களுடைய வருமானத்திலிருந்து ஜோடி நம்பர் 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20 இந்த 10 ஜோடி வருமானத்தை மட்டும் எடுத்து சிஸ்டம் உங்களை அடுத்த அடுத்த லெவலுக்கு ப்ரமோட் பண்ணிடுவாங்க. பிளாட்டினம் பிளானில் எந்த விதமான டிடக்ஷனும் கிடையாதுங்க.
20 பேர், ஃபஸ்ட்டு 20 பேரில் 10 பேர் மட்டும் எடுத்து உங்களுக்கு ப்ரமோஷன் நடக்கும். மீதி எல்லா பேரோட இன்கமும் நீங்கள் எடுத்து வாழ்க்கையை அனுபவிக்கலாம். நாலு பிளான்லையும் நீங்கள் ஒரு நாளைக்கு 30,000 வரைக்கும் சம்பாதிக்கலாம். அப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பு. டெய்லி 30,000 சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பில் அட்லீஸ்ட் டெய்லி ஒரு ஜோடி சம்பாரிச்சா கூட 200 சில்வரில், கோல்டில் 400, டைமண்டில் 800, பிளாட்டினத்தில் 1600. ஒவ்வொரு நாளும் சிங்கிள் பேர் மேட்ச் ஆனால் கூட 3000 ரூபாய் கிடைக்கும். டெய்லி 3000 உங்கள் மாத வருமானம் 90,000 ரூபா. ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை 900 கொடுத்து ரீசார்ஜ் பண்ணுறது மூலமாக, இரண்டு பேருக்கு இது நல்ல வாய்ப்பு கொடுக்கறது மூலமாக, உங்கள் வேலையோ தொழிலோ பாதிப்பு இல்லாமல் தினந்தோறும் 3000 சம்பாரிச்சு மாதம் 90,000 சம்பாதிக்க முடியும் அப்படின்னா இந்த வாய்ப்பை நீங்கள் எடுத்து செய்யலாம் இல்லைங்களா? நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது சில்வர் பிளானை மட்டும்தான். சில்வர் பிளானில் டெய்லி 2000 சம்பாரிச்சிங்கன்னா உங்கள் மாத வருமானம் 60,000 ரூபா. நீங்கள் மல்டிபிள் ஐடி கூட போடலாம். ஒரு மூணு ஐடி போட்டு நாலு பேர் அப்பாயின்ட் பண்ணி டீம் உருவாக்குனீங்கன்னா உங்களுக்கு மாத வருமானம் 1,80,000 வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கோல்டு, டைமண்ட், பிளாட்டினத்தில் வரக்கூடிய வருமானம் எல்லாமே உங்களுக்கு போனஸ், எக்ஸ்ட்ரா இன்கம். வரக்கூடிய வருமானத்தை 6 மணிக்கு மேலே, 6 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே நீங்கள் வித்ட்ரால் பண்ணீங்கன்னா மறுதினம் உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். Withdrawal charge 15% admin charge. டீமுக்கு நீங்கள் சம்பாரிச்ச காசு சப்ளை பண்ணி சர்வீஸ் கொடுத்தீங்கன்னா 7.5% தான். உங்களுடைய ரீசார்ஜ் வேலெட்டில் வரக்கூடிய வருமானத்தை ரீசார்ஜ் மட்டுமே செய்யுங்க. ரீ டாப் அப் கம்பல்சரி செய்தீங்க அப்படின்னா வாழ்நாள் முழுசு வருமானம் சம்பாதிக்கலாம். உங்களுடைய எண்ணம் போல நீங்கள் வாழலாம். இங்கே உழைப்பு என்பது அழைப்பு தான். அதிகமான பீப்புளை இன்வைட் பண்ணுங்க. நிறைய சம்பாதிங்க, நிறைய சம்பாதிங்க. உங்கள் வெற்றிக்கான திறவுகோல் power pulse. வெற்றி இங்கே நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். வாழ்த்துக்கள்.